அனு, உன்னை ரொம்ப மிஸ் பண்ணண்டி. இனிமேல் இப்படி எங்கேயாவது போடி, அப்ப இருக்கு உனக்கு.
நீ ஏன் சொன்னால் இனிமேல் நான் போக மாட்டேன், போதுமா? ஏன்னா நீ இல்லாமல் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, என்னால் முடியல தெரியுமா? எப்படா சென்னை போய் இந்த மூஞ்ச பார்க்கலான்னே தோணிட்டு இருந்தது.
உண்மையாவா?
அட குரங்கு பையிலே, உண்மையாக தான்டா சொல்கிறேன்.
ஏன் உனக்கு அப்படிலாம் தோணுச்சு?
தெரியல, ஆனால் தோணுச்சு.
சரி, நம்ம நைட் ஃபுல்லாக இங்கேயே இருக்கலாமா?
ஆ, எனக்கெல்லாம் ஓகே தான்.
நான் இந்த டைமில் உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், அதை நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல.
நீ என்ன சொன்னாலும் ஓகே சொல்லு.
அனு, நான் உன்னை லவ் பண்ணுறேன். I love you Anu.
உனக்கு இப்போ தான் தோணிருக்கு இப்பெல்லாம் சொல்லணும்னு.
உன்கிட்ட சொல்லணும்னு நினைப்பேன், ஆனால் தான் சொல்ல முடியல.
இப்போவாச்சும் சொன்னேன், அது போதும் எனக்கு.
திருப்பிலாம் சொல்கிற ஹேபிட் எதுவுமே இல்லையா உங்ககிட்ட?
I love யூடா சக்தி.
ஆஹா, எனக்கு இது பத்தாது.
வேற என்ன வேணும்?
என்ன என்னமோ தோணுது.
ஏய்
ஏய், நீ தப்பாலாம் நினைக்காத.
நீ சொன்னது அப்படிதான் இருந்தது.
நான் அதை மீன் பண்ணல.
அப்புறம் வேற என்ன மீன் பண்ணீங்க?
நைட் டைம் உன் கூட இப்படி இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை இன்னைக்கு. இந்த ஃபீலிங் அவ்வளோ நல்லா இருக்கு.
இருக்கும் இருக்கும், என் கூட இருக்கல்ல, அதனால உனக்கு அப்படிதான் இருக்கும்.
நாளைக்கு ஆஃபீஸ் வந்துடுவ தானே?
சந்தேகம்தான்.
ஏன் அப்படி சொல்கிற? ஏய் வந்துடுடி ப்ளீஸ் டி. இந்த 1 வீக் நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியல. நீ இல்லாமல் ஆஃபீஸ் போகவும் எனக்கு பிடிக்கவே இல்லை தெரியுமா? இந்த அஸ்வினும் லீவ் போட்டு ஊருக்கு ஓடிட்டான். சூர்யா பிரீத்தியை பார்க்கவே டைம் கரெக்டாக போயிடுது.
சிவா இருக்காங்க, அது போதாதா உனக்கு?
அவனும் என்ன எப்போ பார்த்தாலும் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கான். கொஞ்சம் கூட ரெஸ்டே எடுக்காமல் வேலை பார்த்துட்டு இருக்கான். அவனையும் போய் எனக்கு டிஸ்டர்ப் பண்ணவும் மனசே வரல தெரியுமா? நீ தான் எனக்கு எப்பயுமே கரெக்டாக இருப்ப. நீ இல்லைன்னா எனக்கு யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி தோணுது. என்னை விட்டு மட்டும் போகாத. உன்னை நான் அவ்வளோ மிஸ் பண்ணேன். அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பட் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன்.
சாரிடா, அம்மா லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அப்போது மாமா வீட்டில் யாரும் அக்செப்ட் பண்ணிக்கல. அந்த பிரச்சனை இப்போ தான் சால்வ் ஆச்சு. வீட்டில் அம்மா அப்பா ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் லீவ் போட முடியாது, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கன்னு என்னால் சொல்ல முடியல. அதான் போயிட்டேன்டா. இல்லைனாலும் நான் போயிருக்கவே மாட்டேன்.
ஆ புரியுது புரியுது, புரியாமலாம் இல்லை. ஆனால் நீ இல்லாமல் தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரி, இனிமேல் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், சரியா? எப்பயுமே உன் கூட தான் இருப்பேன்.
நேற்று முன்னிரவில் உன் திலவு மடியில் காற்று நுழைவதேனோ, உயிர் கலந்து கலித்திருந்தேன். இன்று விண்ணிலவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்பதேனோ, மனம் கலங்கி புலம்புகிறேன். கூந்தல் நெளிவில் ஏழில் கோலச்சரிவில், கூந்தல் நெளிவில் ஏழில் கோலச்சரிவில் கர்வம் அழிந்ததடி, என் கர்வம் அழிந்ததடி.
டேய் அர்ஜுன், ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுடா. அப்பா நானா? இப்போ நான் அங்கே போகல, அனு கூட்டிகிட்டு போக சொல்லுங்க. டேய் அனு ஆஃபீஸ்க்கு போயிட்டாடா. என்ன சொல்கிறீங்க? ஆமாண்டா, அவ போயிட்டா, நீ கொண்டு போய் ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு வந்துரு.
ஏங்க என்னங்க கொண்டு போய் விட்டுட்டு வந்துருங்கன்னு சொல்கிறீங்க? நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம். போயிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு வந்துடலாங்க.
இல்லை எனக்கு வேலை இருக்கு, அதனால தான் சொன்னேன்.
ஏங்க எப்போ தான் உங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்குது? கொஞ்சம் நேரம் மட்டும் வாங்க, அங்கே போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
சரிம்மா சரி, ரெடி ஆகுங்க போகலாம்.
நான் ஆல்ரெடி கிளம்பிட்டேன், போகலாம்.
சரி எப்படின்னா வா போகலாம். அம்மா எங்கே இனியாவை காணோம்?
அவள் இன்னும் தூங்கி எந்திரிக்கவே இல்லை.
அப்புறம் அவளை மட்டும் விட்டுட்டு போகிறதா?
அவள் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கட்டும். அர்ஜுன் போகிறேன்னு சொன்னா அப்போ கூட்டிகிட்டு போய் விட சொல்லிடுறேன்.
ஏய் அவளும் எந்திரிக்கிட்டு எல்லாரும் ஒன்றாவே போயிடலாம்.
இல்லைங்க, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஆஃபீஸ் போயிட்டானா என்ன பண்ணுறது, அதனால தான்.
ஆ ஆமாம் ஆமாம், சரிவா நம்ம போகலாம்.
டேய் இனியாவை கூட்டிகிட்டு வந்துடு.
அதெல்லாம் நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீங்கள் போங்க.
கிச்சனில் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போகிறேன். பசிச்சா போட்டு சாப்பிட்ரு. அப்புறம் இனியா எந்திரிச்சு வந்தானா டீ இருக்குது ஃப்ளாஸ்கில், அவளுக்கு டீ கொடுத்துரு.
ஆ சரிம்மா.
அப்புறம் டைமுக்கு சாப்பிட மாட்டாளாம், யாராவது சொன்னால் தான் சாப்பிடுவாளாம். அதனால் அவளை சாப்பிட சொல்லிவிடு, சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு வா.
ஆ சரிம்மா. அவள் என்ன குழந்தையா இவ்வளோ சொல்லிட்டு போகிறீங்க? நான் பார்த்துக்கிறேன் போங்க.
சரிடா, உன்னை நம்பி தான் விட்டுட்டு போகிறேன்.
சரிம்மா, அதெல்லாம் பார்த்துப்பேன், நீங்கள் போங்க.
நிசா வா போகலாம். ஆ போகலாம்.
சரி வாங்க போகலாம். ஐயோ இந்த பிசாஸ் கூடவா விட்டுட்டு போகிறாங்க? இன்னைக்கு என்னெல்லாம் பாடுபடுத்த போதும். ஓகே ஓகேனே சொல்லி ஏமாத்திட்டு இருக்கல. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு சிரிக்காத சரியா?
அப்படிதான் பண்ணுவேன் உன்னை.
சும்மா இருந்தவனை உசுப்பேத்தி விட்டுட்டு இதோ வர அஸ்வின்னு சொல்லிட்டு ரூமை போய் லாக் பண்ணிட்டு தூங்கிட்டேன்.
அப்படிதான் பண்ணுவேன்,
நானும் எவ்வளோ நாள் தான் இப்படி தப்பிச்சு தப்பிச்சு ஓடிட்டு இருக்கேன்னு பார்க்குறேன்.
பார்த்துக்கோ.
ஒரு நாள் மாட்டாமையா போயிடுவேன்.
மாட்டும் போது பார்த்துக்கலாம். இப்போ விடு, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு.
ஆஹா, நான் விடுற ஐடியாவில் இல்லை.
அப்புறம் வேற என்ன ஐடியாவில் இருக்க?
நிறைய ஐடியாவில் இருக்கேன். அப்புறம் எதுக்குடி நீ அப்படி பேசின? நான் பாட்டில் சிவனேன்னு இருந்தேன். என்னை வம்படியாக கூப்பிட்டு வம்பிழுத்து.
நான் சும்மா ஃபன் பண்ணேன்.
அதுக்கு என்னோட ஃபீலிங்ஸாக கிடைச்சது உனக்கு?
ஏன் நான் விளையாடாம வேற யார் விளையாடணும்னு ஆசைப்பட்றேன்?
யாரும் இல்லை தாயே.
யாரும் இல்லையா? நம்புற மாதிரி இல்லை.
ஏய் உண்மையாக தான் சொல்கிறேன்.
நீ யாரையும் இவ்வளோ நாளில் சைட் கூட அடிச்சதில்லை.
இல்லையே, நான் யாரையும் சைட் கூட அடிச்சதில்லை.
ஏய் ஏய், நீ என்கிட்டயே போய் சொல்லாத சரியா? நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் உங்கள் அத்தை பொண்ணை கூட நீ சைட் அடிச்சதில்லை?
ஏய் அவ என் முறை பொண்ணு, பார்த்தா தப்பா?
பார்த்தாதான் தப்பு இல்லை.
அப்போது அதை நீ நோட் பண்ணியிருக்க.
ஆமாம் பார்த்தேன், நீ என்ன பண்ணுறேன்னு தான்.
அப்போவே எதுக்கு என்கிட்ட கேட்கல?
நீ இப்படி ஏதாவது ஒன்று பண்ணுவேன்னு தெரியும், அப்போ கேட்டுக்கலாம்னு நினச்சேன். சரி கையெடு.
ஆ சரி. கம்மன்னு அவளையே கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல.
ரொம்ப வருத்தமாக இருக்கோ?
ஆமாம், ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கு.
சரி அத்தை கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணிடலாமா?
அடியே ரொம்ப பண்ணாத என்ன?
நீ இப்படி சொன்னியா, அதுக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு தான் கேட்டேன். எனக்கு உன்னோட சந்தோஷம் தானே முக்கியம், அதனால கேட்டேன்.
உனக்கு எந்த கவலையும் இல்லை.
எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா.
சரி ஓகே,
அத்தை கிட்ட பேசிடலாமா?
இப்படியே பேசிட்டே இரு. என்கிட்ட ஒரு நாள் செம்மையாக அடி வாங்க போகிறேன் இப்படியே பேசிகிட்டு இருந்தேனா.
என்ன மாமா இப்படிலாம் கோவப்படுறீங்க? உங்கள் அத்தை பொண்ணு வேற கோச்சிக்க போகுது இதெல்லாம் கேட்டு.
ஏய் உன்னை நான் ஈவினிங் வந்து பார்த்துக்கிறேன்.
இங்கே தானே இருக்கேன், இப்பயே பார்த்துக்கோ. ஃபேஸ் நல்லா தெரியுதா?
என்னை ஓவராக தான் சீண்டிகிட்டே இருக்க பார்த்துக்க.
இன்னுமா என் மேலே இருக்க கோபம் போல?
கோவம்லாம் இல்லை.
அப்புறம் என்ன மூஞ்சி குரங்கு மாதிரியே இருக்கு? வந்ததுலேருந்து சிரிக்க கூட இல்லை.
ஏன் மூஞ்சி நான் எப்படி வேணாலும் வச்சுப்பேன், உனக்கு என்னடி?
ஏடி சொல்லாத.
ஏன் சொல்லக்கூடாது?
சொல்லாதனா சொல்லாத.
நீ என்கிட்ட என்னன்னு ரீசன் சொல்லு, அப்போதான் நான் சொல்ல மாட்டேன்.
இல்லைனா சொல்லுவியா?
ஆமாண்டி சொல்லுவேன்.
சரி, அப்படி என்னதான் நினச்சேன் நைட்டு?
எதுக்குமா? ஏன் ஆல்ரெடி நொந்து போயிருக்கேன், என்னை இன்னும் நீ நோகடிக்காத சொல்லிட்டேன். இதோட எனக்கு ரெண்டாவது டைம் ஏமாத்திருக்க.
இன்னும் எவ்வளவோ பார்க்க வேண்டியது இருக்கு. சும்மா இது ட்ரைலர் தான், இன்னும் மெயின் பிக்சர் எவ்வளவோ இருக்கு.
ஐயோ சாமி ஆள விடு, நான் இப்படியே இருந்துக்கிறேன். இனிமேல் உன் பக்கம் நான் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். ஏய் சிரிக்காத, எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. ஏய் ஏன்டி இப்படிலாம் பண்ற? என்னால முடியல தெரியுமா?
சரி, அப்படி நைட் என்னதான் நினைச்ச அதை சொல்லு.
நான் என்ன நினைச்சேன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதானே?
ஆமா சொல்லு என்னன்னு.
நான் போய் உனக்கு பிடிச்ச சாரி கட்டிட்டு வரேன்னு சொன்னையா?
ஆமா.
தேசிங்க ராஜா மூவி இருக்குல்ல,
ஆமா இருக்கு. அதுக்கு என்ன?
அதில் ஒரு சாங் வரும்.
என்ன சாங்கு?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஏன் சொல்ல மாட்டேன்?
நான் ஏன் சொல்லணும் உன்கிட்ட? என்னதான் நீ ஏமாத்திட்டல, அதனால நான் சொல்ல மாட்டேன். நடிக்காத சரியா, என்ன சாங்குன்னு உனக்கு தெரியாது. இருக்க ஃபர்ஸ்ட் கிளம்பு ஆஃபீஸ்க்கு.
சரிடா, டாட்டா.
போய் தொலையும்.
சாரி.
எதுக்கு?
நேற்று அப்படி பண்ணதுக்கு.
ஒன்றும் தேவையில்ல. சரி நானும் சாரி.
நீ ஏன் சாரி கேட்குற?
கேட்கணும்னு தோணுச்சு கேட்டேன்.
சரிவா, டைம் ஆயிடுச்சு, உன்னை கொண்டு போய் ஆஃபீஸில் விடுறேன்.
இல்லை இல்லை, நீயே போய்க்கோ, நான் பஸ்ஸில் போய்க்கிறேன்.
ஏய் லேட் ஆயிடுச்சுவா, நான் கொண்டு போய் விடுறேன்.
அதெல்லாம் தேவையில்லை, நான் போய்ப்பேன்.
ஏய் என்ன?
நான் இன்னைக்கு ஆஃபீஸ் லீவ் போட்டேன்.
அப்புறம் எதுக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுன்னு போய் சொன்னேன்?
சும்மா தான் சொன்னேன்.
சரி பாரு, எனக்கு டைம் ஆயிடுச்சு.
இதுக்கு எதுக்கு இவ்வளோ கோவப்பட்டுட்டு போகிறான்? சரி ஈவினிங் பார்த்துக்கலாம். உன் மேலே தான் மிஸ்டேக் இருக்குது. சரி என்ன பண்ணுறது? வீட்டில் யாரையுமே காணோம், எங்கே போயிட்டாங்க?
அஸ்வின் வீட்டுக்கு போயிருக்காங்க.
என்ன போயிட்டாங்களா?
ஆமாம், நீ தூங்கிட்டு இருந்தேன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க.
நான் இப்போ போகணுமே.
சரி சாப்பிடு ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் நான் விடுறேன்.
நீங்களா?
அம்மா நான் தான். போய் சாப்பிடு போ.
சாப்பாடு எனக்கு வேண்டாம், நான் அண்ணாவை பார்க்கணும், நான் வீட்டுக்கு போகணும்.
ஏய் அடம் பிடிக்காம போய் சாப்பிடு. சாப்பிட்டேன்னா இப்பயே கூட்டிகிட்டு போய் விட்டுருவேன்.
இல்லை, நான் அண்ணி சமைச்சு வச்சுருப்பாங்க, அங்கே போய் சாப்பிட்டுப்பேன். என்னை கூட்டிகிட்டு போங்க.
சாப்பிட்டா மட்டும்தான் கூட்டிகிட்டு போவேன், இல்லைன்னா கூட்டிகிட்டு போக மாட்டேன். என்னடா இவ இப்படி இருக்கா?
ஆமாம், இங்கே கிச்சன் எங்கே இருக்குது?
சரிவா நான் காட்டுறேன். நான் கூட்டிகிட்டு போட்டா இல்லை நீயே போய்க்கிறியா?
நீங்களே வாங்க.
சரி நீ போ, நான் வரேன்.
ஐயோ எனக்கு தான் தெரியாதுன்னு சொல்கிறல, நீங்கள் தான் வரணும் ஃபஸ்ட்டு.
ஐயோ கோவப்பட்டுட்டு வேற வந்துட்டனே. ஐயோ சரி போய் சமாதானப்படுத்தலாமா வேண்டாமா? என்னடா நம்ம வீட்டு சைடு கார் வந்து நிற்கிது. அப்பா அஸ்வின் நல்லா இருக்கியப்பா? ஆ நான் நல்லா இருக்கேன், நீங்கள்? ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
என்னப்பா அஸ்வின், வேலைக்கு கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேன் ஆண்டி. என்ன ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருக்கீங்க திடீர்னு? அனு என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை.
அவங்ககிட்ட எதுவுமே சொல்லியாப்பா இன்னும்?
இல்லை ஆண்டி, என்கிட்ட எதுவுமே சொல்லல அவ. என்ன ரெண்டு பேரும் திடீர்னு வந்திருக்கீங்க?
இல்லைப்பா அஸ்வின், உன்னையும் கீர்த்தியும் பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தோம்.
ஓ அப்படிங்களா ஆண்டி, சரி வாங்க உள்ள போகலாம்.
மாமா.
நிசா நீயா? நீ மட்டும் எப்படி தனியாக வந்த? இல்லைப்பா நாங்கள் தான் கூட்டிகிட்டு வந்தோம். நீங்களா? நீங்கள் எப்படி கூட்டிகிட்டு வந்தீங்க?
அஸ்வின், உங்கள் அப்பா கூட பிறந்தீங்க எத்தனை பேர்ப்பா?
அப்பாவையும் சேர்த்து 3 பேர்.
உனக்கு அப்படின்னா ரெண்டு அத்தைங்களா?
ஆ ஆமாம் ஆண்டி.
இப்போ அவங்களாம் எங்கே இருக்காங்கப்பா?
ஏன் திடீர்னு இப்படிலாம் கேட்குறீங்க?
நீ உங்கள் கார்த்திக் அத்தையை பார்த்துருக்கியா?
இல்லை நான் உங்களை பார்த்ததில்லை. எனக்கு ராதாத்தை மட்டும்தான் தெரியும்.
மாமா, இவங்க தான் அந்த கார்த்திக் அத்தை.
என்ன சொல்கிற நீ?
ஆமாப்பா, நான் தான் அந்த கார்த்திக் அத்தை.
ஊருக்கு போயிருந்தீங்களா?
ஆமாப்பா, போயிட்டு வந்தோம்.
நானும் நீங்கள் வந்ததுலேருந்து வெளியே நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்கேன். உள்ள வாங்க போகலாம். அத்தை மாமா வாங்க போகலாம். நிசா வா.
ஆ வரேன் மாமா.
அம்மா இங்கே இட்லி தான் பண்ணி வச்சுருக்காங்க, உனக்கு பிடிக்குமா?
இட்லியா?
ஆமாம், கொண்டு வந்து தரவா?
எனக்கு வேண்டாம்.
ஏன் வேண்டாம்?
எனக்கு இட்லி பிடிக்காது.
என்னதான் பிடிக்கும் அப்புறம் உனக்கு?
எனக்கு எதுவும் வேண்டாம், எங்கள் அண்ணா கிட்ட போகணும்.
ஐயோ உங்கள் அண்ணா கிட்ட போகலாம். உன்னை சாப்பிட வச்சு தான் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க எங்கள் மம்மி.
ஆனால் எனக்கு தான் இட்லி பிடிக்காதே.
சரி அவங்க செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்களோ, அதுக்காகவாது கொஞ்சம் சாப்பிடு.
இல்லை எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன்.
சரி நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். உன்னை கூட்டிகிட்டு போய் உங்கள் அண்ணா கிட்டேயே விட்டுறேன். சாமி உன்னை வச்சுட்டு முடியல என்னால்.
ஆ சீக்கிரம் போயிட்டு வாங்க.
ஆ சரி.
இங்கப்பா உன் பொண்டாட்டியை காணோம்.
நீங்க எப்படின்னு சொன்னது எனக்கு சந்தோஷத்துல அவ்வளோ மறந்துட்டேன். இருங்க கூப்பிடுறேன். கீர்த்தி, கீர்த்தி.
அஸ்வின் இதோ வரேன்.
அடியே, எத்தனை ட்ரெஸ் நீ மாத்துவ? ஒரு வேளை கோவமா போனான்னு சொல்லி சாரி கட்டியிருப்பாளோ? இருந்தாலும் இருக்கும்.
சொல்லு அஸ்வின், எதுக்கு கூப்பிட்ட?
அடியே, என்னையே பார்த்துட்டு இருக்கா பாரு. இங்க என் பக்கத்துல மாமாவும் அத்தையும் இருக்காங்க, அவங்கள பார்க்கறாளா?
மாமா, அந்த பொண்ணுக்கு நம்ம வந்திருக்கிறதே தெரியல போல. அஸ்வினையே பார்த்துட்டு இருக்கா பாருங்க.
ஆமாம்மா, நானும் பார்த்தேன்.
என்ன சாரி சொல்கிறதுக்காக வந்தியா?
அடியே, என்னுடைய மாமா அத்தை இவங்க. அவங்க வந்திருந்தாங்க, அதனால கூட்டிட்டு வந்தேன்.
என்னது மாமா அத்தையா? ஆமாம், இவங்களை நான் என்னன்னு கூப்பிடணும்?
அத்தை, இவதான் என் பொண்டாட்டி கீர்த்தி.
கீர்த்தி, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள்? நானும் நல்லா இருக்கேன்.
ஏம்மா இன்னைக்கு தான் ஆஃபீஸ் போகலையா?
இன்னைக்கு நான் ஆஃபீஸ் போகல, லீவ் போட்டேன். ஏம்மா ஏதாவது உடம்பு சரியில்லையா? அப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருக்கேன். இல்லை லீவ் போட்டேன்னு சொன்னேன், அதான் கேட்டேன்டா. ஊருக்கு போயிருந்தா திடீர்னு ரிட்டர்ன் வர மாதிரி ஆகிடுச்சு. அதனால இன்னும் ஆஃபீஸ் போகல. ஊர்லேருந்து வந்ததுலேருந்து வீட்டில் தான் இருக்கேன். நாங்கள் யாருன்னு உனக்கு தெரியுதா? எனக்கு தெரியல.
அவளுக்கு எப்படிமா தெரியும்? சொன்னா தானே தெரியும். இப்போதான் எங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஆமாம், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் நான் ஒன்று அடிக்கடிக்க பார்த்துருக்கேன். அப்படியா? ஆனால் நான் உங்களை ஒரு டைம் கூட பார்த்ததே இல்லையே.
கீர்த்தி,
ம் சொல்லு.
அவங்க உனக்கு பெரியமா பெரியப்பா.
இதை தான் இவ்வளோ மணி நேரம் யோசிச்சுட்டு இருந்தியா?
இல்லை, நீ என்ன பண்றேன்னு பார்க்கலாம் தான்.
உனக்கு இருக்குடா அப்புறம்.
சரி சரி, இருந்தா சரி.
அம்மா அப்பா ஏதாவது சாப்பிட்றீங்களா? ஏம்மா எப்படி கூப்பிட்றதுன்னு தெரியலையா? ஆமாம், தப்பாக கூப்பிடக்கூடாதுல்ல, அதான் கூப்பிடாம இருந்தேன். இல்லைன்னா எப்படிம்மா கூப்பிட்ருப்பேன்? தெரியலையே. சரி வாங்க சாப்பிட்லாம்.
என்ன சாப்பாடுமா?
நாங்கள் இன்னைக்கு பூரி தான் செஞ்சோம். பூரியா?
ஏமாப்பிள்ள நீங்களும் சமைப்பீங்களா?
ஆமாம், அவர் தான் ஃபுல்லாக சமைப்பார். நான் அப்பப்போ ஹெல்ப் பண்ணுவேன். அப்புறம் உனக்கு சமைக்க தெரியாதாம்மா? நான் அஸ்வினை விட நல்லா சமைப்பேன்.
ஆமாம் ஆமாம், நல்லா சமைப்பான்.
ஆ சரிம்மா. சரி வாங்க சாப்பிட்லாம்.
இல்லைம்மா, வரும்போது தான் இட்லி சாப்பிட்டுட்டு வந்தோம்.
சரி கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? இல்லைடா, வயிறு ஃபுல்லாக இருக்குது. சரி அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்லாம்.
இல்லை மாமா, நான் லீவ் சொல்லிட்டேன்.
ஆஹா, லீவு.
ஏய், ரொம்ப பண்றடி. மாமாவும் அத்தையும் போட்டோம், அப்ப இருக்கு உனக்கு. என்ன லுக் விட்டுட்டு இருக்க?
ஏன் கண்ணு எங்கே வேணாலும் பார்க்கும், உனக்கு என்ன?
ஏய் படுத்தாத, மாமாவும் அத்தையும் இருக்காங்க.
சரிம்மா, உங்களை பார்க்கலான்னு தான் வந்தோம். நாங்கள் கிளம்புறோம்.
என்னங்க அதுக்குள்ள கிளம்புறீங்க?
ஆமாம், ஏன் வந்ததும் கிளம்புறீங்க? கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க. ஆமாம், நீங்கள் எங்கே இருக்கீங்க?
கீர்த்தி, நான் சொல்றேன் அவங்க எங்க இருக்காங்கன்னு.
என்ன சொல்லு?
அனு இருக்காங்கல்ல,
ஆமாம், அனுக்கு என்ன?
அவங்களுடைய அப்பா அம்மா தான் இவங்க.
ஓ அப்படியா? அனு ஊர்லேருந்து வந்துட்டாங்களா?
ஆ, அவ நேத்தே வந்துட்டான்.
ஓ சரி சரி.
இவங்க நமக்கு ரிலேஷன் தான்.
ரிலேஷனா?
ஆமா, இவங்க எங்க அப்பாவுடைய தங்கச்சி. இவங்க தான் ஃபர்ஸ்ட் தங்கச்சி. இன்னொரு தங்கச்சி இருக்காங்க.
ஓ அப்படியா? அப்போ உனக்கு அனு என்ன முறை?
அடியே,
அனுக்கு மாமா முறை தான் வரும். ஓ அப்படியாம்மா?
ஆமா கீர்த்தி, அப்படிதான் கூப்பிடணும்.
உனக்கு வேற மாமா போஸ்டிங்காக கிடைக்குது. இன்னும் எத்தனை முறை பொண்ணுங்க இருக்காங்கன்னு தெரியல. அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்ட பங்கு, இல்லைன்னா ஜாலியாக இருந்திருக்கலாம்.
இப்போ மட்டும் என்ன, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருந்துப்பேன்.
இவங்க போ டாப்பர் இருக்கு உனக்கு. எங்கம்மா நிசாவை காணும்? என்னது நிசாவா?
ஆமா அம்மாடி, நிசாவும் எங்க கூட தான் வந்தா. அவ வெளியில சுத்தி பார்க்கறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அத்தை.
ஓ அப்படியா, சரி சரி. அவ தான் மாமாவை பார்க்கணும் மாமாவை பார்க்கணும்னு சொல்லிட்டே வந்துட்டா.
ஆமா, இனியாவும் வந்தா. அர்ஜுன் வந்து இனியாவை விட்டுட்டு போவான்.
அர்ஜுனா? அது யாரு? என்னுடைய மூத்த பையமா. ஓ அப்படிங்களாம்மா.
அஸ்வின், எனக்கும் வேலை இருக்குப்பா, நான் கிளம்புறேன். இன்னொரு நாள் வேணா வரேன். ஃபுல் டே இங்கே இருந்துக்கலாம், ஓகேவா?
நீங்கள் என்ன எதுவுமே சாப்பிடவே இல்லை, எப்படி அதுக்குள்ளே உங்களை விட முடியும்? இல்லைடா, வரும்போதே சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். நீங்கள் இப்படி சமைச்சு வச்சிருப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் சாப்பிடாம வந்திருப்போம். நீங்கள் வரதான் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல. உங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சிருப்பேன். கீர்த்தி, உனக்கு உண்மையாலுமே சமைக்க தெரியுமா?
அத்தை அவ நல்லாவே சமைப்பா. ஓ அப்படியா, பரவாயில்லையே. ஒரு நாள் உன் கையால சாப்பிட்றதுக்காகவே நான் வந்துருவேன், ஓகேவா?
நீங்கள் வரேன்னு சொல்லுங்க, நான் பண்ணி வச்சிடுறேன்.
டேய் அஸ்வின், அர்ஜுன் எப்படி இருக்கீங்க? நான்லாம் நல்லா தான் இருக்கேன். என்ன கல்யாணத்துக்கு கூட கூப்பிடல? யாரு நான் கூப்பிடலையா? நீங்கள் தான் வரலன்னு சொல்லுங்க. இல்லை மச்சான், டெல்லியில் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன், என்னை மறந்துட்டியே. உங்களை எப்படி மறக்க முடியும்? உங்களையும் மறக்கல, பாரதியும் மறக்கல. பாரதி உங்கள் அத்தை பொண்ணு, அதனால நீங்கள் மறக்க மாட்டீங்க. நான் அப்படி இல்லை தானே? நீங்கள் தான் என் அத்தை பையனாச்சு. ஓ சொல்லிட்டாங்களா அதுக்குள்ள? ஆ அதெல்லாம் சொல்லிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க உங்கள் ஒய்ஃபு? சமாதானம் ஆச்சா ஆகலையா? ஆ அதெல்லாம் சமாதானம் பண்ணியாச்சு. பாரே, அவங்க அண்ணன் வந்து நின்றுட்டு இருக்கேன், என்னை திரும்பி கூட பார்க்காம அங்கே மும்முரமாக 3 பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்களே வந்து சைலண்டாக நின்று பேசிகிட்டு இருக்கீங்க, அவளுக்கு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி. ஓஹோ, ஒய்ஃப்க்கு சப்போர்ட்டா? அது எப்பயுமே அப்படிதான். டெல்லியில் நடந்ததெல்லாம் அவகிட்ட சொல்லிட்டீங்களா? இல்லை அர்ஜுன், நான் எதையுமே சொல்லலை. என்ன சொல்லாமல் இருக்கீங்களா? அது சொல்லாமல் எப்படி? பார்த்துக்கலாம், எப்போ தெரியணும்னு இருக்கோ அப்போ தெரியட்டும். ம் அதுவும் கரெக்டு தான். சரி, என் தங்கச்சியை நல்லா பார்த்துக்கோங்க. ஆ கொடுமை பண்ணலான்னு இருக்கேன், அவ்வளோதான் நீங்கள் சொல்லிட்டேன். சிரிச்சு காட்டி கொடுத்துறாதீங்க. இப்போ பாரு, அவளுக்கு போய் சர்ப்ரைஸ் கொடுக்குறேன். சரி, என்னமோ பண்ணுங்க உங்கள் தங்கச்சி நீங்கள்.
ராக்கி,
ஏ என்னடி நெஞ்சு பிடிச்சிட்டு உழுவுற? அச்சோ கீர்த்தி, என்னாச்சு? ஹாஸ்பிட்டல் போகலாம்.
டேய் பாருடா என்னன்னு.
என்ன கீர்த்தி, அட்டாக் வந்துச்சா? ஏ கீர்த்தி, என்ன பாரு, எப்படி இருக்க? அதுக்குள்ள ஷாக் ஆகி கீழே விழுந்துட்டேன். அதனால பொழைச்சி போன்னு சொல்லி விடுறேன், இல்லைன்னா அவ்வளோதான் நீ.
ஓஹோ, நாங்கள் ஷாக்காயெல்லாம் கீழே விழுவல.
அப்போ இப்போ பொத்துக்கிட்டீன்னு விழுந்த? ஓ, உங்க ஹஸ்பண்ட் மேலே விழுகணும்னு விழுந்தியா? கல்யாணத்துக்கு கூட நீ கூப்பிடவே இல்லை.
ஃபோட்டோவெல்லாம் பார்த்து செலெக்ஷன் பண்ணது நீங்கள் தான். உங்களை நம்பி ஒரு வேலையை கொடுத்தேன். ஆனால் எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க?
இப்போ நீ ஹாப்பியாக தானே இருக்க, அது போதாதா?
உங்ககிட்ட தான் தனியாக பேச வேண்டியது நிறையா இருக்குது.
ஓ அப்படியா, சரி பேசலாமே.
சரி வா போகலாம், பேசலாம். டேய் கீர்த்தி, உனக்கு ஆல்ரெடி தெரியுமா?
ஆமாம், நேற்று தானே சொன்னவங்க கிட்ட. நான், கீர்த்தி, ராதா சித்தியும் அதுக்கப்புறம் வந்துட்டு பாரதி, நாங்கள் 4 பேரும் ஒன்றா தான் இருப்போம். ஓ சரிடா, நான் கூட பயந்துட்டேன் கீர்த்தி அப்படி விழுந்ததும். அவ எப்பவுமே அப்படிதான்ப்பா.
சரிடா, நாங்கள் கிளம்புறோம், நீ பேசிட்டு வா.
ஆ சரிம்மா, நான் பேசிட்டு ஈவினிங் தான் வருவேன்.
ஆ சரி ஓகேடா, பார்த்துக்கோ.
எங்கடா இனியா காணோம்? அவள் வெளியே இருக்காப்பா நிசா கூட.
அர்ஜுன், கீர்த்தி இருங்க, நாங்கள் போயிட்டு வரோம். சரிங்கம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.